நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பொன்முடிக்கு பிறகு யாரு? அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். பட்டியலுடன் டெல்லி விரைந்தார் அண்ணாமலை. யார் யாருக்கு எவ்வளவு நிவாரணம்? முதலமைச்சர் வெளியிட்ட தகவல். வாண்டடா வந்து வண்டியில ஏறின வடிவேலு. ஸோ இத்தனை செய்திகளும் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போறேங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. இந்த விவசாயம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மாட்டீங்களா? போட்டுடுங்க. வாங்க, பொன்முடிக்கு பிறகு யாரு? அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல் பார்த்துருங்க.
பதினோரு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூர்ல நடந்துகிட்டு இருக்கு. கே என் நேரு அவர்கள் இதே மாதிரி டிவிஏசி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு கேஸ் அவர் மேல. ஐ பெரியசாமி அவர்கள் மீது நான்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. K K S S R Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேல கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேல கேஸ் நடக்குது. கே ஆர் பெரிய கருப்பன் அவர் மேல கேஸ் நடக்குது. டி எம் அன்பரசன் அவர் மேல கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேல கேஸ் நடந்திருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாம இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறு டு பத்து பீரியட்னா கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு ஐந்து ஆறு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இதுல முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கினார்ல ஜெயச்சந்திரன் அவர்கள். அவர் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ரெண்டுன்னு ஒன்று வெளியிட்டார் தெரியுமா? அப்படி ரெண்டு வெளியிடுகின்ற பொழுது யார் யாரெல்லாம் திமுக அமைச்சர்களுக்கு பினாமியா இருக்கிறாங்க, பினாமி கம்பெனி என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி ஒரு பெரிய லிஸ்ட் விட்டார். அந்த லிஸ்ட்ல இருக்கின்ற கம்பெனி எல்லாம் வந்து நம்முடைய நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றாராம். இதுல இருந்து என்ன தெரிகிறது? அண்ணாமலையோ இல்ல பிஜேபியோ திமுக அமைச்சர்களுக்கு எதிராக இல்ல திமுகவிற்கு எதிராக நிறைய எவிடன்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு செல்லுகிறது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. அதனால தான் அடுத்த அமைச்சர்கள் லிஸ்டையும் சொல்றாரு. அடுத்தது சிறை கூடமே கட்டி வைங்க பொருள் சிறையில அப்படின்னு முதலமைச்சருக்கு எச்சரிக்கையும் விடுக்கின்றாருங்க.
எப்போதும் அரசியல் விளையாட்டு என்பது சூழ்ச்சி நிறைந்தது தான். தலைமையை தட்டி தூக்கணும்னா மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுதாபலை வந்துடும். ஆனா தலைமைக்கு சுத்தி இருக்காங்க தெரியுமா, அவங்கெல்லாம் தட்டி தூக்கணும்னு வச்சுங்களேன், தப்புக்கு தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிடும். அரசியல் களத்துல எதிரிய பலவீனப்படுத்தின மாதிரியும் ஆயிடும். ஏன்னா எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை தானே நம்மளும் எடுப்போம். ஒன்றும் இல்லைங்க, நம்முடைய மோடியை பொறுத்த வரைக்கும் பேரிடர் நிவாரண நிதியாக தமிழக அரசாங்கத்துக்கு என்ன பங்கு கொடுக்கணுமோ அந்த பங்கு கொடுத்துட்டாரு. தூத்துக்குடியில பெருவெள்ளம் வந்திருக்கிறது. ஸோ கணக்கெடுப்புகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழக அரசாங்கத்தின் சார்பாக முதல்வரும் போய் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வந்துட்டாரு. என்ன வேணும் என்பதையும் பிரதமர் கிட்ட சொல்லிட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். சென்னை மற்றும் தூத்துக்குடி ரெண்டு இடத்துலையும் பெருவெள்ள பாதிப்புனால மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க. பெரும் பொருட்சேதமானது ஏற்பட்டிருக்கிறது. அதனால இவை இரண்டையும் சேர்த்து தேசிய பேரிடராக கருதி தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கொஞ்சம் பணம் கொடுக்க கூடாதா அப்படின்னு முதல்வரும் கேட்டுக்கிட்டு வந்திருக்கிறாருங்க. இப்படி எல்லா கோரிக்கையும் போயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல திமுக இந்த பெருவெள்ளத்தை வைத்து அரசியல் பண்ணுது. எப்படின்னா, தமிழக அரசாங்கத்துக்கிட்ட வந்து பணம் கிடையாதுங்க, நிதிநிலை ரொம்ப மோசமா இருக்குதுங்க. பேரிடர் நிவாரண நிதியாக நம்ம கேட்கிறோம், பெருவெள்ள பாதிப்பு இருக்கிறது, நிவாரணம் வழங்கணும் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். நம்ம பங்கை மட்டும்தான் கொடுத்தாங்களே கண்டி எக்ஸ்ட்ரா எந்த பங்கும் கொடுக்கலிங்க. எக்ஸ்ட்ரா பங்கு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் நிவாரணம் அதிகமாக கொடுத்துருக்கலாம். நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற பொழுது மக்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக நாமளே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலாக செலவு செய்து நிவாரணம் தந்திருக்கிறோம். மத்திய அரசாங்கமானது சரியான நேரத்தில் பணம் தரல, கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் தந்த விஷயத்தையே மறைத்து மக்கள் மத்தியில பாஜகவை வில்லனாக மாற்றி கொண்டிருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக அரசியலை எல்லாம் தாண்டி போய் மழை வெள்ள பாதிப்புல நான்கு நாள் இருந்து பணியாற்றி விட்டு திமுகவுடைய அரசியலை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தூத்துக்குடி சென்னை பெருவெள்ளத்தினால எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, உடனடியாக தமிழகத்துக்கு எவ்வளவு நிவாரணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட அமைச்சர்களை சந்திப்பதற்காக புள்ளி விவர பட்டியலுடன் டெல்லி விரைகின்றாருங்க இன்னைக்கு. இப்படி மக்கள் நலன் சார்ந்து பிஜேபி செயல்படுகின்ற போது இந்த மக்கள் மனங்கள்ல இருந்து பிஜேபி அகற்றவிட வேண்டும், பிஜேபியை வில்லனாக சித்தரித்து விட வேண்டும் என்பதற்காக அரசியல் சூழ்ச்சி செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையும் கோட்பாடும் செயல்பாடும் முறியடிக்க வேண்டும் என்றால் திமுகவை பலவீனப்படுத்தித்தான் ஆக வேண்டும். அதற்காக தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இவங்களுடைய எல்லா விவரங்களும் நமக்கு தெரியும், அடுத்தடுத்தவங்க உள்ள போக போறாங்க அப்படின்னு வெளிப்படுத்தி விட்டு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பெருவெள்ள பாதிப்பினுடைய ஒட்டுமொத்த தகவலுடன் பல்வேறுபட்ட நம்ம மத்திய அமைச்சர்களை சந்தித்து நிவாரணங்கள் கேட்பதற்காக போயிருக்கோம், உதவிக்காக போறோம், நான் இப்ப டெல்லிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பாதிப்பினுடைய பட்டியல் எடுத்துக்கிட்டு டெல்லி விரைந்திருக்கிறாருங்க. அதனை தாண்டி நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் சென்னையில பெருவெள்ள பாதிப்புக்கு மக்களுக்கு என்னென்ன நிவாரணங்கள் அளிச்சாரோ அதே போன்று தூத்துக்குடியில அதன் சுற்று வட்டார மாவட்டங்களிலும் மக்கள் பாதிப்படைந்ததுக்கு யார் யாருக்கு எவ்வளவு நிவாரணம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு மக்கள் தகவலுக்காக தான் நம்ம சொல்றோம். ஒருவேளை செய்திகளை பார்க்காதவங்க யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். முதல்வர் யார் யாருக்கு எவ்வளவு நிவாரணம், எதுக்கு எதுக்கு எவ்வளவு நிவாரணம் என்று சொல்லியிருக்கிறாரு, அதை கேட்டுக்குங்க.
இந்த மழை வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையை ரூபாய் நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த குடிசைகளுக்காக ஏற்கனவே வழங்கப்படும் தொகை ரூபாய் ஐயாயிரத்தினை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கிடவும், மழையினால் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பதினேழாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக சேதமுற்றிருப்பின் இழப்பீடாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், மழையினால் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாயிலிருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும், முப்பத்தி மூவாயிரம் ரூபாயாக இருந்த எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்பு நிவாரணத்தை முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், மூவாயிரம் ரூபாயாக இருந்த வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழப்பு நிவாரணத்தை நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த படகுகள் மற்றும் வலைகளுக்கு நிவாரண உதவிகளை பொறுத்தவரையில் முழுமையாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு மீன்பிடி வலைகள் உட்பட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாகவும், பகுதியாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாகவும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் முழுவதும் சேதமடைந்த வல்லம் வகை படகுகளுக்கு வழங்கப்படும். அதிகபட்ச மானியத் தொகை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும், முழுவதும் சேதமடைந்த இயந்திர படகுகளுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச மானியத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த வலைகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். அதிக கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள வட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாயாக வழங்கப்படும். இந்த மாவட்டங்களில் உள்ள இதர வட்டங்களுக்கும் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதை கருத்திலே கொண்டு அங்குள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை பற்றி விளக்க தேவையில்லை, குழப்பம் அடைஞ்சிடுவோங்க. அதனையும் தாண்டி வாண்டடா வந்து வண்டியில ஏறின வடிவேலு உதயநிதிக்கு முன்ன நின்றுக்கிட்டு சீனியர் மினிஸ்டர் தங்கம் தென்னரசை பின்னாடி நிற்க வச்சுட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவதற்கு மாரி செல்வராஜ் யாருன்னு தாங்க கேட்டாங்க. சுயமா உதவுங்க, எத்தனையோ முகம் தெரியாதவர்கள் அள்ளி கொடுத்துட்டு போறாங்க. மழை வெள்ள பாதிப்பு என்னைக்கு ஏற்பட்டதோ அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உணவளித்து கொண்டு வராங்க. ஏழையா இருந்தாலும் தன் கையில் இருக்கின்ற காசுகளை சிறுக சேமித்த சிறுமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புயல் நிவாரண நிதிக்கு வெள்ள நிவாரண நிதிக்கு காசை கொடுத்துட்டு போறாங்க முதல்வர்கிட்ட. இப்படி அரியா குழந்தைகள் கூட யாரும் தெரியாத போது கூட காசு கொடுத்துட்டு போகின்ற பொழுது அமைச்சருடன் வந்து நின்றுக்கிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி அதிகாரிகளுக்கு கட்டளை எடுக்கின்ற மாரி செல்வராஜ் அவருடைய செயல்பாடை தான் விமர்சித்தாங்க. உடனடியாக நம்ம நடிகர் வடிவேலுக்கு கோபம் வந்துடுச்சு. எப்படியா மாரி செல்வராஜ் அவர்களை நீங்கள் விமர்சிக்கலாம், அவர் யாருன்னு பார்த்தீங்களா, மண்ணின் மைந்தரையா, அவர் அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த இடம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, மாரி செல்வராஜ் அவர்கள் உதவி பண்ணாரு அந்த மண்ணின் மைந்தர். வடிவேலு, நீங்க எந்த மண்ணின் மைந்தர்? ஆயிரம் படங்களுக்கு மேலாக நடிச்சிருப்பில்ல, ஆயிரம் கோடிக்கு மேலாக சம்பாதிச்சிருப்பில்ல, அஞ்சு பைசா சென்னை மற்றும் தூத்துக்குடி பெருவெள்ளத்துக்காக அஞ்சு பைசா கொடுத்துருப்பியா? நீ அடுத்தவனை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஸோ பத்து வருஷம் எங்க இருந்தனே தெரியல, பேச சொன்னா கூட பேசாம மைக்கை போட்டு ஓடன. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு வாயை கொடுத்து மீண்டும் வாண்டடா வந்து வண்டியில ஏறுறியா? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அரசியல் களத்துல எதுவும் நிரந்தரம் கிடையாது. மாரி செல்வராஜ் அவர்கள் என்ன தப்பு பண்ணார் என்பதை பற்றி பொதுமக்களும் சமூக வலைதளவாசிகளும் சுட்டி காட்டினாங்க. அவர் செய்த சேவையை யாரும் குறை சொல்லலை, அவர் சாதியை பார்த்து யாரும் திட்டலை, புரியுதா? ஆளும் அரசாங்கத்தை பார்த்து மக்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது மக்களுடன் இருந்து இந்த மாதிரியான சினிமா பிரபலங்களும் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா அரசியல்வாதிகள் கண்டிப்பாக திருந்துவார்கள். ஆனா நீங்க அரசியல்வாதிகளை காப்பாற்றுகின்ற விதமாக அவருக்கு முன்ன நின்று நீங்க பதிலளிப்பதனால உங்க மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மாலே சொல்றாரு நம்ம என்னடா கோவிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல்வாதி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டு போயிடுவாங்க. அதனால வடிவேல் அவர்களை எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆயிரம் படம் நடிச்சதுனால நீங்க அறிவாளியும் கிடையாது, அதிக படித்தவரும் கிடையாது, ஆபத்துல உதவணும் பழக்கமும் கிடையாது. இதில் எத்தனையோ புயல் வெள்ளங்கள் வந்தது, அப்போதெல்லாம் உங்க கையை நீண்டு கொடுத்ததாக சரித்திரம் கிடையாது. சம்பாரிச்சு வச்சதை எங்க போட்டு வச்சிருக்குன்னு தெரியல. அதனால நீயா வந்து வாண்டடா வந்து மாட்டிக்காத. பெரிய பெரிய அரசியல் புள்ளிகளே, பெரிய பெரிய பணக்காரர்களே வந்து பாத்தீங்கன்னா தள்ளி நின்று என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு அமைதியா கடந்து போறாங்க.
அதனால இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பின்னாடி நின்று நம்ம குரல் கொடுக்கின்றோம். அரசியல் பேசக்கூடாது என்றால் என்னால் பேசாம இருக்க முடியல, மாரி செல்வராஜ் செஞ்சது என்ன தப்பு, உதயநிதி யாருன்னு கேட்கிறான்டா அப்படின்னு சொல்லிவிட்டு வடிவேல்லாம் பேசுறாரு. உதயநிதி யாரு நீங்க சொல்லுங்க, மக்கள் பிரதிநிதி தானே, மக்கள் கேள்விக்கு அவர் பதிலளிக்க வேண்டும் தானே. மாரி செல்வராஜ் ஏன் பதிலளிக்கிறாரு? ஸோ அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டிய உதயநிதி அவர்கள் ஒதுங்கி நிற்கின்ற போது மாரி செல்வராஜ் ஏன் உத்தரவிடுகின்றார்? இதுக்கெல்லாம் வடிவேலு அவர்கள் பதிலளிப்பாரா? ஸோ அதிகார துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுங்க. ஆளுங்கட்சியினுடன் நம்ம நிற்கிறோம் என்பதற்காக அதிகாரத்தை கையில் எடுக்க கூடாதுங்க. அது தவறான முன் உதாரணமாக ஆயிடும். இதே மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாரு, நம்ம என்ன பண்ணாலும் ஆளுங்கட்சி கண்டுக்காதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நியாயமா நடக்கிறவர் நாளைக்கு அநியாயமா நடப்பாரு. ஸோ அதனால அதிகார மையங்களுடன் இணைந்திருப்பதில் தப்பு இல்லைங்க. தப்பு தப்புன்னு சுட்டி காட்டினாதான் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து நடுநிலையான நடிகர்கள் என்று சொல்லலாம், நடுநிலையான மக்கள் என்று சொல்லலாம். ஆனால் ஆளுங்கட்சின்னு ஒன்றி நின்றுக்கிட்டு நாங்கள் நடுநிலையான ஆட்கள் சொன்னால் யார் நம்புவாங்க? அதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த ஆளூர் சானவாஸ் மாரி செல்வராஜ் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர் என்ற ஒரே காரணத்துக்காக தான் விமர்சிக்கப்படுகின்றார். இதே விஷால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு வீடியோ வெளியிட்டார். அவர் போராளியாக கொண்டாடியது இந்த சங்கி பயல்கள். என்னய்யா அதிமுக காரங்க கூடமா சங்கி பயலு? அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குற்றச்சாட்டு வச்சாங்க. முன்னேற்பாடு கிடையாது இந்த அரசாங்கத்துக்கிட்ட. அதனால தான் பெருவெள்ள பாதிப்பில் இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது. ஐயா மக்களை காப்பாற்றிருக்கான் ஐயா, உயிரிழப்புகள் குறைவாக இருக்கலாம் ஐயா, போன உடைமைக்கு நீ கொடுக்குற நிவாரணம் போதுமா ஐயா? அப்போது முன்னேற்பாடு கிடையாது ஐயா. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பிறகுதான் ராட்சச மோட்டாரை கொண்டு வரேன், இதெல்லாம் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு அதிமுகவினர் ஆளும் கட்சியினரை நோக்கி கேள்வி கேட்குறாங்களே. ஏன் ஆளூர் சானவாஸ் திமுகனுடைய திட்டமிடாமல் பேரிடரை எதிர்கொள்ளுகின்ற இந்த தன்மையை பற்றி கேள்வி கேட்க மாட்டேன். மாரி செல்வராஜ் உன்னுடைய சமூகம் என்று சொன்ன உடனே ஓடி வந்து கதறியே. முதல்ல உங்களுக்குள்ள இருக்கின்ற சாதி பாசத்தை விடுங்க ஐயா, புரியுதா? அடுத்தவன் யாரும் சாதி பார்த்தது கிடையாது. மாரி செல்வராஜ் திரைப்படங்கள்ல சாதி இருக்குதான்னு பார்க்கலாம். மாரி செல்வராஜ் என்ன சாதி என்று தெரியாம இருந்தது. அதனால எப்போதுமே சரி தப்பு செஞ்சுட்டு பெரியார் பின்னாடி, அம்பேத்கர் பின்னாடி, சாதி பின்னாடி போய் ஒளிந்து கொண்டு தங்களை வந்து பாதுகாத்துக் கொள்ளுகின்ற கீழ்த்தரமான செயலை தயவு செய்து ஆளூர் சானவாஸ் போன்றவங்கெல்லாம் செய்யாதீங்க. நீங்களாம் மதத்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு காப்பாத்திக்கிறீங்க. அதே மாதிரி இந்த வடிவேல் போன்றவங்கெல்லாம் அறத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்காதவன், அஞ்சு பைசா உதவி பண்ணாதவன்லாம் மாரி செல்வராஜுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசக்கூடாது. தவிக்கின்ற மக்களுக்கு தண்ணி கொடுத்தேன்னு சொல்ல சொல்லி பார்க்கலாம் இந்த வடிவேலை. அப்புறம் வந்து மாரி செல்வராஜுக்கு ஆதரவாக பேசட்டும். அதனால் வாண்டடாக வந்த வடிவேலை இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. உதவிக்கரம் நீட்டாதவன் உதவாக்கற இந்த வடிவேலு, அவனை விட்டுருங்க. ரெண்டாவது, பாஜக திமுகவை சோழி முடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக காங்கிரஸ் ஆனது கூட்டணிக்குள்ளே இருந்து திமுகவை சோழி முடிச்சிடும் போல இருக்குதுங்க. என்ன செய்தின்னு பாக்குறீங்களா? இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு போனார் முதல்வர். அங்க நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்தி கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தி வரலாறையும் இங்கிலீஷ்காரன் வரலாறையும் பாடம் எடுத்தாரு.
முதல்வருக்கும் டி ஆர் பாலுக்கும் தர்ம சங்கட்டமான சூழ்நிலை. இப்போ கர்நாடகாவில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி மூலமாக திமுகவுக்கு பெரிய தொல்லை வந்திருக்குதுங்க. என்ன தொல்லைன்னு கேட்குறீங்களா? கோயம்புத்தூர்ல தொழில்துறை அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன் பொங்கலூர் பழனிசாமி. அவருடைய மகன் கர்நாடகாவில் கல்குவாரி வச்சு நடத்துறாராம். அங்கே நிறைய முறைகேடு ஏற்பட்டிருக்குதான். அதனால கர்நாடகா காங்கிரசினுடைய லோக் ஆயுக்தாவுடைய அமைப்பானது கோயம்புத்தூர்லையும் கர்நாடகாவிலும் பொங்கலூர் பழனிசாமியினுடைய மகன் வீட்டில் வந்து அதிரடியாக ரெய்டு நடத்தியிருக்கிறாங்க. இதுவே சிபிஐயோ இல்லை வருமான வரித்துறையோ இல்லை அமலாக்கத்துறையோ ரைடு நடத்தினா திமுக வந்து ஐயோயோ அரசியல் பழிவாங்கன்ற நிகழ்ச்சி அப்படின்னு கத்திருப்பாங்க. ஆனால் கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கத்துடைய லோக் ஆயுக்தா வந்து பொங்கலூர் பழனிசாமியுடைய மகன் வீட்டில் அதிரடியாக ரைடு நடத்தியிருக்கிறாங்க. ஆவணங்களை அள்ளி போயிருக்கிறாங்க. அடுத்தது கைதுதான் என்று சொல்றாங்க. ஆனா கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் கட்சிக்காரங்களுக்கு வந்தாலும் வாய் முடின்னு கம்முன்னு இருக்கிறாரே முதல்வர். ஸோ பிஜேபி கருவறுக்கிறதோ இல்லையோ, காங்கிரஸ் திமுகவை கருவறுத்துரும் போல இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கையில போர் தொடுத்து திமுகவுக்கு பெரிய தோல்வியை பரிசளித்தது. இப்போது கூட்டணியில சேர்க்கிறோம் வாங்க, பாஜக வீழ்த்தலாம் என்று சொல்லிவிட்டு இந்தி பாடம் எடுப்பதும், வீடு தேடி வந்து திமுக முன்னணி நிர்வாகி வீட்டில் அதிரடி ரெய்டு நடத்தி ஆவணங்களை அள்ளி செல்வதும் திமுக எப்படி பாக்குதுங்க? ஆனா கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தான் வெற்றி பெறுங்க. அதனால காங்கிரசுடன் இருப்பதனால திமுகவுக்கு எந்த லாபமும் கிடையாது. காங்கிரஸ் பின்னாடி இருக்குது என்பதற்காக பாஜக திமுக பகைத்து கொண்டால், அண்ணாமலை சொன்னார் பாருங்க பெரிய லிஸ்ட், அடுத்தது யார் யாருன்னு, அத்தனை பேரும் சிறை செல்வது உறுதிங்க. காங்கிரஸை திமுக நம்புவது பூனையை எலிய நம்புற மாதிரி தான். நீங்க என்ன சொல்றீங்க? நன்றி நண்பர்களே.